2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்கும் நடவடிக்கை இன்று காலை 9 மணிக்கு ராஜகிரியவில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக வேட்பு மனுக்களை கையளித்தார். ஐக்கிய மக்கள் கூட்டணியிலிருந்து சஜித் பிரேமதாச, மௌபிம ஜனதா கட்சியின் வேட்பாளர் திலித் ஜெயவீர வேட்பு மனுக்களை கையளித்தனர். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்கவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷவும் வேட்பு மனுக்களை சமர்ப்பித்தனர். இது தவிர விஜயதாச ராஜபக்ஷ, சரத் பொன்சேகா, ரொஷான் ரணசிங்க, ஜானக ரத்நாயக்க ஆகியோரும் வேட்புமனு தாக்கல் செய்தனர். மேலும் Dilith Susantha Jayaweera, Sarath Manamendra, Abubacker Mohamed Infas, SP Liyanage, Pani Vijay Sriwardhana, Priyantha Pushpakumara Wickremesinghe, Ajantha de Zoysa, Battaramulla Sirilathana Thero, Sarath Fonseka, Nuwan Sanjeewa Bopage, Hittihamilage Don Oshala Lakmal Anil Herath, Janaka Priyantha Ratnayake, K K Piyadasa, Mayilvaganam Thilagaraja, Siripala Amarasinghe, Bakkiya Selvam Ariyanenthiran, Sarath Keerthiratne, K Ananda Kularatne, Namal Rajapaksa, Akmeemana Dayaratne Thero, K R Kishan, Polgampola Ralalage Chaminda Anuruddha, Wijeyadasa Rajapaksa, Anura Sydney Jayaratne, Siritunga Jayasuriya, Mahinda Devage, Mohamed Ilyas, Lakshman Namal Rajapaksa, Antony Victor Perera, Keerthi Wickramaratne, Sajith Premadasa, Ranil Wickremesinghe, Marakala Manage Premasiri, Lalith de Silva, PWSK Bandaranaike, TM Bandaranaike, Anura Kumara Dissanayake, Agampodi Prasanga Suranjeewa, Anoj de Silva, Anuruddha Ranasinghe, Anuruddha Ranasinghe Arachchige Roshan ஆகியோர் தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்றுள்ளனர். கட்டுப்பணம் செலுத்திய முன்னாள் பிரதி அமைச்சர் சரத்குமார குணரத்ன இன்று வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்கவில்லை. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை சமர்ப்பித்த வேட்பாளர்களுக்கு எதிராக 3 எதிர்ப்புகள் எழும்பின. ஆனால் தேர்தல் சட்ட விதிகளின்படி அந்த ஆட்சேபனைகள் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணைக்குழு தலைவர் RML Ratnayake தெரிவித்தார். அதன்படி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு 39 வேட்பாளர்களும் தேர்தலுக்கு தகுதியானவர்கள் என தேர்தல் ஆணைக்குழு தலைவர் மேலும் தெரிவித்தார். இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் எந்தவொரு வேட்பாளரும் இம்முறை முன்னிலையாகவில்லை. அதே நேரம் 2 பௌத்த தேரர்களும் 2 தமிழ் வேட்பாளர்களும் 2 முஸ்லிம் வேட்பாளர்களும் போட்டியிடுகின்றனர். மேலும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு பெண் வேட்பாளரும் இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 2394 52ஆம் இலக்க மற்றும் 2024 ஜூலை 26ஆம் தேதி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் அறிவிக்கப்பட்டுள்ளவாறு 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை அதற்கான வைப்பு பணத்தொகை ஏற்றுக்கொள்ளப்பட்டதோடு அக்கால பகுதியினுள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளால் பேர்குத்தி நியமனம் செய்துள்ள 22 வேட்பாளர்களும் வேறு அரசியல் கட்சி சார்பாக பேர்குத்தி நியமனம் செய்துள்ள ஒரு வேட்பாளரும் தேர்தல்களால் பேர் குறித்து நியமிக்கப்பட்ட 17 வேட்பாளர்கள் என்ற வகையிலே மொத்தமாக 40 வேட்பாளர்கள் சார்பாக வைப்பு பண தொகை கையளிக்கப்பட்டது. வைப்பு பணம் செலுத்தப்பட்ட வேட்பாளர்களுள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் 22னதும் வேறு அரசியல் கட்சிகள் ஒன்றினதும் தேர்ந்தவர்களால் பெயர் குறிப்பிடப்பட்ட வேட்பாளர்கள் 16 பேரினதும் 39 நியமன பத்திரங்கள் இன்றைய தினம், அதாவது 2024 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி முற்பகல் 9 மணி தொடக்கம் 11 மணி வரையான காலப்பகுதிக்குள்ளே தேர்தல் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. 2024 பெயர் குறித்த நியமன பத்திரங்கள் தொடர்பான முடிவுகளை அறிவித்தல். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் பதவியில் இருக்கும் ஜனாதிபதி அவர்களது பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னர் ஒரு மாதத்திற்கு குறையாத மற்றும் 2 மாதங்களுக்கு மேற்படாத காலப்பகுதிக்குள் நடத்தப்பட வேண்டும் என்று அரசியலமைப்பின் 31ஆம் உறுப்புரையின் 3ஆம் உபபிரிவினால் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அரசியலமைப்பின் 104A என்னும் உறுப்புரையுடன் சேர்த்து வாசிக்கப்படுகின்ற 1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தின் 2ஆம் பிரிவின் பிரகாரம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கையளிக்கப்பட்டுள்ள தத்துவங்களின்படி 2394 கீழ் 51 இலக்க மற்றும் 2024 ஜூலை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான வேட்பாளர்கள் பேர்குத்த நியமன பத்திரங்களை சமர்ப்பிக்கும் தினமாக அறிவிக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தின் 14ஆம் பிரிவின் பிரகாரம் முற்பகல் 9 மணி தொடக்கம் 11:30 மணி வரை வழங்கப்பட்டுள்ள ஆட்சேபனை தெரிவிக்கும் காலப்பகுதிக்குள் 3 பெயர் குறித்த நியமனங்களுக்கான ஆட்சேபனைகள் சமர்ப்பிக்கப்பட்டது என்பதை வெளிப்படுத்துகின்றேன். இவ்வாறு கையேற்றுக் கொள்ளப்பட்ட பெயர் குறித்த நியமன பத்திரங்கள் மற்றும் கிடைக்கப்பெற்ற ஆட்சேபனைகளையும் கருத்தில் கொண்டு அது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake, அங்கத்தவர் MAPCC Perera, அங்கத்தவர் அமீர் பாயிஸ், அங்கத்தவர் A Shanmuganathan மற்றும் பேராசிரியர் லக்ஷ்மண் திசாநாயக்க ஆகிய நாம் அனைவரும் பரிசீலித்து பார்த்ததன் பின்னர் சட்டத்தின் 14ஆம் மற்றும் 15ஆம் பிரிவின் பிரகாரம் கீழ்காணும் முடிவுக்கு வந்துள்ளோம் என்பதை ஆணைக்குழு சார்பாக வெளிப்படுத்துகின்றேன். சமர்ப்பிக்கப்பட்ட ஆட்சேபனைகளுள் பத்திரமுள்ள சீலாரத்ன தேர்தலால் நிச்சயமற்ற வேட்பாளரின் பெயர் குறிப்பிடப்படாத ஆட்சேபனையும், ஹெட்டிகாமிராகி தொன் ஓசல லக்மால் அனில் ஹேரத் என்பவரால் JWM Janaka Priyanthakumara Ratnayake என்பவருக்கும், ஏ நிசன்சலா குமார் என்பவரால் JWM Janaka Priyanthakumara Ratnayake என்பவருக்கும் எதிராக கையளிக்கப்பட்ட ஆட்சேபனைகள் நியமன பத்திரங்கள் நிராகரிப்பதற்கு குறித்த சட்டத்தில் காணப்படும் விடயங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை என்ற காரணத்தினால் அந்த ஆட்சேபனை நிராகரிப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.